ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது துருதி. விண்ணுலகில் மனிதர்களால் தரிசிக்க முடியாத நூற்றி ஏழாவது திவ்ய ஸ்தலமாக விளங்கும் திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேஸ்வர பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவிரிப்பக்கம் அடுத்த திருப்பாற்கடல் பகுதியில் குந்தாகி மகரிஷிக்கு பெருமாள் தானே முன்வந்து உலகில் மனிதர்களால் தரிசிக்க முடியாத விண்ணுலகில் காட்சி அளிக்கின்ற நூற்றி ஏழாவது திவ்ய ஸ்தலமாக விளங்கும் திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு வைகுண்டத்தில் காட்சியளிப்பது போன்று இத்திருத்தலத்தில் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் காட்சி அளிக்கிறார். இந்நிலையில் வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு பல வண்ண மூலிகைகள் மற்றும் திரவங்களால் மூலவர் பிரசன்ன வெங்கடேச பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் உற்சவர் பரமபதநாத பெருமாள் தங்க ஆபரணங்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சொர்க்கவாசல் கதவுகள் திறக்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சாமிகளுக்கும் சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் இந்த வைகுண்ட ஏகாதசி முன்னிட்டு திருப்பாற்கடல் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் ஆலயத்திற்கு தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் வளர்மதி ஆலயத்திற்கு வந்து சிறப்பு தரிசனம் செய்தார். விழா ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகத்தினரும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை வாலாஜாபேட்டை மற்றும் காவிரிப்பக்கம் காவல்துறையினரும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.